வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் முதல் நாள் மகர சங்கராந்தி பொங்கப்பானை எத்தனை மணிக்கு வைக்க வேண்டும், சூரியநாராயண பூஜையானது எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை பற்றிய விளக்கமானது வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே இது பொதுவானது தான். அதாவது தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னாக்கா, இந்த உத்தராயண புண்ணியகாலம் மகர ரவி மகர மாதம் எத்தனை எந்த நேரத்தில் பிறக்கிறதோ அந்த நேரத்தில்தான் பொங்கப்பானை வைக்க வேண்டும், அதுதான் க்ஷேமமாக இருக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் காலங்கள் இப்போ காலங்கள் மாறவில்லை, காலங்களை மனிதர்கள் தான் மாற்றி வைத்து கொண்டிருக்கின்றோம். கேட்டால் வந்து காலம் மாறிட்டு போகிறது, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறணுன்றான்.
ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணிருக்கான்னாக்கா, கார்த்தால ஆறு மணிலேருந்து ஏழு மணி சுக்கரஹோரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு புதன் ஹோரை, எட்டுலேருந்து ஒம்பது சந்திரன் ஹோரையில் வந்து வைக்கலாம் அப்படின்னுட்டு எல்லாரும் வந்து வா வா இஷ்டத்துக்கு சொல்லிகிட்டு இருக்கா ஒன்று ஒன்று. அதாவது செவ்வாய்க்கிழமையில் வர்றதுனால காத்தால ஏழுலேருந்து எட்டு தான் சுக்கரஹோரை. அதுவும் இல்லாமல் தேய்பிரையில் சந்திரஹோரையில் வைக்கக்கூடாது. ஆனால் இந்த ஹோரையில் வைக்கலாமா? அதாவது மாதம் பிறக்கிறதே பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு தான் பிறக்கிறது. அப்போதுதான் பொங்கப்பானை வைக்க வேண்டும். அப்படியானால் நாம் பிற்பகல் இன்றைய தினம் சூரிய உதயமானது ஆறு முப்பத்தி ஒம்பது ஆறு முப்பத்தொம்போது மணிக்கு மேலே பன்னெண்டு ஆறு முப்பத்தி ஒம்போதுனாக்கா பன்னெண்டு முப்பத்தி ஒம்பது பன்னெண்டு நாற்பது தான். அப்போ பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு தான் மாதம் பிறக்கிறது. அதனால் பன்னெண்டு நாற்பதுக்கு தாராளமாக பொங்க பானை வைக்கலாம். அப்படி அந்த பன்னெண்டு நாற்பதுலேருந்து ஒன்று முப்பத்தி ஒம்போதுக்குள்ளே குரு ஹோரையில் செய்யலாம். அதை விட்டேன்னா ரெண்டு மணிலேருந்து, அதாவது இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபது நிமிடத்திற்குள்ளாக சுக்கிர இதில் வந்து சுக்கு சுக்கிரஹோரையில் செய்யுங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் கார்த்தாலெல்லாம் பூஜை பண்ணுறதுங்கிறது தட்சிணாயனத்தில் பண்ணவே கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி பதிவெல்லாம் போட்டுண்டு வரா. அது வந்து தர்மசாஸ்திரத்துக்கே மிகவும் அதர்மமான ஒரு செயல்தான். நான் நிச்சயமாக சொல்லுவேன், அதை நான் நிரூபிக்கவும் நிரூபிப்பேன். நீங்கள் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நம்ம இந்த பதிவில் பதிவிடப்படக்கூடிய அந்த நேரத்தில் மட்டும் தயவு செஞ்சு செஞ்சேன்னா எல்லாரும் சுபிக்ஷமாக இருக்கலாம், நோய் நொடி இருக்காது. சில பேர் சொல்கிறா, எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து பெரும்பொங்கல் கிடையாது, நாங்கள் வந்து மறுநாள் மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் செய்வோம், இல்லைனாக்கா எங்கள் வீட்டில் வந்து பொங்கல்லாம் வந்து மூதாதையர்கள்லாம் வந்து சாயந்தரம் தான் செஞ்சு பழக்கம் அப்படின்னுட்டெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து தர்மசாஸ்திரங்கிறது இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் ஒன்றே ஒன்று தான். இதில் வந்து பிராமண வர்ணத்துக்கு தனி, சத்திரிய வர்ணத்துக்கு தனி, சூத்திர வர்ணத்துக்கு தனி, வைசிய வர்ணத்துக்கு தனின்னெலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான். அதன் பிரகாரம் தான் நாம் எல்லாரும் கடைபிடிக்கணும். அவாவா சௌகரியத்துக்கே அவாவா மனுஷாலாம் மாற்றிட்டா, நம்ம மூதாதையர்கள் மாற்றிட்டா.
பெரும் பொங்கல்னாக்கா இந்த பொங்கலைத்தான் நம்ம வைக்கணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சரி, எங்கள் வீட்டில் வந்து பங்காளிகள் இறந்துட்டா, பங்காளிகள் இறந்தால் அவள் வந்து பொங்கப்பானை மட்டும்தான் வைக்கக்கூடாதே தவிர சூரிய நாராயணருக்கு பூஜையானது கண்டிப்பாக செய்யலாம், அதில் தப்பு கிடையாது. யார் வந்து தன்னுடைய தாயார் தகப்பனாருக்கு யார் வந்து கர்மா பண்ணாரோ, அதாவது கொல்லி வச்சாரோ தகனம் பண்ணி வச்சாரோ, அந்த குடும்பம் மட்டும்தான் செய்யக்கூடாது. மற்ற பங்காளிகள்லாம் தாராளமாக செய்யலாம், பேஷாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல்ல கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மகர சங்கராந்தி Thai Pongal திருநாளை அனைவரும் கொண்டாட வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக Thai Pongal பொங்கல் வைத்து பூஜை செய்ய செய்ய வேண்டிய நேரம் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. முதலாவதாக அனைவருக்கும் இனிய மகர சங்கராந்தி Thai Pongal நல்வாழ் நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். எல்லாரும் க்ஷேமமாக இருங்கோ, சுக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோடு இருங்கோ. குரோதி தமிழ் வருஷம் தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் சரியாக பதினான்கு நாழிகை ஐம்பத்தைந்து வினாடிக்கு, அதாவது இன்றைய சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு, பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு இந்த மகர மாசமானது தை மாதமானது பிறக்கிறது. உத்தராயண புண்ணியகாலம் பிறக்கிறது. இந்த உத்தராயண புண்ணியகாலம் தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் பொழுது தங்களது நெற்றியில் விபூதி இட்டுக்கொள்ளக்கூடியவா விபூதி இட்டுங்கோ, கோபிசந்தனம் இட்டுக்கிறவா கோபிசந்தனத்தை இட்டுங்கோ, ஸ்ரீசூர்ண நாமம் போட்டுக்கிறவா நாமம் போட்டுக்குங்கோ. நாமம் போட்டுருந்தால் தர்ப்பணம் செய்யணும். தர்ப்பணம் செய்யும்போது எள்ளோட அக்ஷதையை வந்து கலந்துக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு புண்ணியகால தர்ப்பணம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னாக்கா தை மாத பிறப்பு தர்ப்பணம் செய்கிறவா உடனடியாக போய் மூஞ்சி நன்னா அலமெண்டு நெத்தியெல்லாம் நன்னா அழிச்சுவிட்டு தை மாத பிறப்பு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது மாதம் மாதம் தர்ப்பணம் செய்கிறவா அதில் வந்து எள்ளோட அக்ஷதை கலக்கப்படாது. வேறு இப்போ செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, அதனால் எள்ளோட அக்ஷதை கலந்தாலும் செய்யலாம். இல்லை எள்ளோட வெறும் எள்ளு தான் அக்ஷதம் இதை தர்ப்பணம் பண்ணாலும் பரவாயில்ல, அதில் வந்து எந்த விதத்துலேயும் பாதிப்பே கிடையாது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவருமே பொங்கல் பானை வைத்து பொங்கல் செய்யும் நேரமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்திற்குத்தான் வைக்க வேண்டும். சூரிய நாராயணர் பூஜை செய்ய வேண்டிய நேரமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை குருஹோரையிலும், பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபது நிமிடம் வரை அதற்குள் சூரிய ஹோரையிலும் கண்டிப்பாக செய்யலாம். இதில் எந்த விதத்தில் தவறு. மற்றபடியே காத்தால சுக்கிர ஹோரை இருக்குது, சந்திர ஹோரை இருக்குது, அதில் செய்யலாம். ஏன்னா சூரிய பகவானுக்கு சூரிய ஹோரையில் செய்யன்னே சொல்லியிருக்கு. சில பேர் சொல்லுவா சூரிய ஹோரையில் செய்யக்கூடாதுன்னு. ஏன் சூரிய பகவானுக்கு தான் நம்ம பண்ணுறோம். அதனால் தாராளமாக சூரிய ஹோரையில் செய்யலாம், அதில் தப்பு கிடையாது. அப்படித்தான் செய்யணும். இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் மேலே குறிப்பிட்ட நேரத்தில் காலை முதல் மற்ற நேரங்களில் பிற்பகல் வரை இருக்கக்கூடிய மற்ற நேரங்களில் கண்டிப்பாக நிச்சயமாக பொங்கல் பானை வைக்கக்கூடாது, பூஜையும் செய்யக்கூடாது. மேலே குறிப்பிட்டுள்ள நேரத்தில் மட்டும்தான் Thai Pongal பானை வைத்து ஸ்ரீ சூரியநாராயணர் பூஜையையும் செய்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். நான் அடுத்த பதிவாக அன்றைய தினத்தில் எந்தெந்த காய்கறிகள் எல்லாம் தாங்கள் உபயோகிக்க வேண்டும் என்பதை பற்றிய நாளைய பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.